வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவு மற்றும் இன்றைக்கு இப்பொழுது எங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கெல்லாம் மழை தீவிரமடைய போகிறது, இரவுக்குள் எங்கெல்லாம் மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது, நாளை எங்கே, மறுதினம் எங்கே, அறுவடைக்கு எப்பொழுது உகந்த நாள், வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அக்டோபர் 18க்கு முன் எப்படிப்பட்ட மழை, இவையெல்லாம் இதில் விரிவாக பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு காலை அறிவித்திருந்தாலும் எல்லா அறிக்கையும் கிடைத்த பிறகு அதிகபட்ச மழைப்பொழிவு அறிவிக்கப்படுகிறது. அதிகபட்சமாக மதுரை மாவட்டம் ஏழுமலை 13 சென்டிமீட்டர். மதுரை மாவட்ட பேரையூருக்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய ஏழுமலை, மதுரை மாவட்ட ஏழுமலை 13 சென்டிமீட்டர் மழை. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி 12 சென்டிமீட்டர் மழை. நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் 11 சென்டிமீட்டர். சேலம் மாவட்டம் எடப்பாடி 10 சென்டிமீட்டர். சேலம் மாவட்டம் சங்கரிதுர்க் 7 சென்டிமீட்டர். தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணை 6 சென்டிமீட்டர். TNAU CRI Ethapur Salem, Virudhunagar மாவட்டம் வெம்பக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் தலைநகர் விருதுநகர், கரூர் மாவட்டம் தோகைமலை, மதுரை மாவட்டம் பேரையூர், ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை தலா 5 சென்டிமீட்டர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம், கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம், கிருஷ்ணகிரி மாவட்டம் KRP அணை 4 சென்டிமீட்டர். மேலும் 3, 2, 1 சென்டிமீட்டரில் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். அரபிக்கடலில் உருவாகியிருந்த தீவிர புயல் சக்தி தற்பொழுது குஜராத்திற்கு மேற்கே சுமார் 820 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. துவாரகாவிலிருந்து 820 கிலோமீட்டர், சும்மா 110 கிலோமீட்டர்ல இருந்துச்சு. இப்போ எங்க போயிடுச்சு? 820 கிலோமீட்டர் தொலைவுக்கு போயிடுச்சு. ஆக கிட்டத்தட்ட ஓமனை நெருங்கி விட்டது. ஆனால் போய் செயலிழந்து திரும்பும். போராடி பார்த்து படிப்படியாக செயலிழந்து திரும்பும். இதனால தமிழ்நாட்டில் என்னென்ன மாதிரியான வானிலை மாற்றங்கள் ஏற்பட போகிறது, மழை எப்படி, இன்றைக்கு இங்கே மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது என்பதையும் பார்ப்போம்.
இன்றைக்கு மதியமே மழைப்பொழிவு தொடங்கும். அறுவடை விவசாயிகளுக்கு எச்சரிக்கையும் கொடுத்திருந்தோம். மாலை கண்டிப்பாக மதியமே தொடங்கும் மழை மாலை டெல்டாவிற்கு வரும். இன்றைய மழை முன்னிரவு வரைதான் என்று சொல்லியிருந்தோம். தற்பொழுது மழை எங்க தொடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை தொடங்கியிருக்கு. மேலும் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு இப்படிதான் சொல்லலாம். அதாவது திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதி கனமழை இடி மின்னலுடன் பொழிந்து வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதி, பெரும்பாலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இந்த மழை தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதியும் ராமநாதபுரம் மாவட்டம் கடலோரத்திற்கு உள்ளேயும், அதாவது கீழக்கரைக்கு உள்ளேயும் மழைப்பொழிவு தொடங்கி நல்ல ஒரு இடிமின்னல் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. பரமக்குடிக்கு மேற்கே உள்ள பகுதிகளாகிய பல்வேறு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு. அருப்புக்கோட்டை பரமக்குடி இடைப்பட்ட பகுதியில் இடி மின்னல் கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி, அதே போல மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது உசிலம்பட்டி தேனி மாவட்ட எல்லையோர பகுதி தொடங்கி உசிலம்பட்டி மற்றும் அதற்கு சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழை, இடிமின்னலுடன் மழை. அப்படியே வடக்கு பகுதியாக வாடிப்பட்டி, சோழவந்தான் இந்த பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இப்படி இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ராமநாதபுரம் மாவட்டத்தோட பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு முன்னேறும். அதாவது மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரைக்கும் சிவகங்கைக்கும் இடையில நல்ல ஒரு கனமழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல ஒரு மழை. சிவகங்கைக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட தொண்டி சிவகங்கை, தொண்டி மதுரை சாலையில் சிவகங்கைக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பூவந்தி அதன் சுற்று வட்டாரமெல்லாம் சிவகங்கை மதுரை இடைப்பட்ட பகுதியில் மழை பொழிவது போலவே சிவகங்கை மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு முன்னேறி வருகிறது. தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிக்கும் மழைப்பொழிவு முன்னேறி வருகிறது. தேவக்கோட்டை, காரைக்குடி, திருப்பத்தூர், நாட்டரசன் கோட்டை, மேலும் மானாமதுரை, சிவகங்கை, மேலும் திருப்பாச்சேத்தி, மதுரை, மேலும் மேலூர் பகுதியெல்லாம் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது இன்றைக்கு இன்னும் சற்று நேரத்தில். அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. பழனிக்கும் பள்ளப்பட்டிக்கும் இடையேயும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. பள்ளப்பட்டிக்கு தென் மேற்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வடக்கு பகுதியிலையும் ஆங்காங்கே, ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதே போல் சேலம் மாவட்டத்தோட கல்வராயன் மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கடலூர் தலைநகர் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கடலோர பகுதி, கடலூருக்கும், அதாவது புதுச்சேரியை ஒட்டிய பகுதியும் மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது ஆங்காங்கே. அதே போல் டெல்டாவிற்கும் மழைப்பொழிவு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட தலைநகர் கிருஷ்ணகிரியில் நேற்றைக்கே 10 சென்டிமீட்டர் மழை, 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை. இன்றைக்கும் கிருஷ்ணகிரியில் மழைப்பொழிவு மதியமே தொடங்கிடுச்சு. அடுத்தது இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் மழை என்பதை பார்ப்போம். இப்போது விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மாவட்டத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை படிப்படியாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் முன்னேறும். புதுக்கோட்டை மாவட்டம் ஒட்டுமொத்த புதுக்கோட்டைக்கும் பொழிந்துவிட்டு கடலோரம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்துக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். காரைக்கால், மயிலாடுதுறை. அதனைத் தொடர்ந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். ஏற்கனவே சேலம் மாவட்டத்தில், அதாவது கல்வராயன் மலைப்பகுதியில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திற்கும் கடலூரில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை அதன் சுற்று வட்டாரத்திற்கும் பரவி பெய்யும். அதே போல கிருஷ்ணகிரியில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை தருமபுரி மாவட்டத்திற்கும் பரவி அப்படியே திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் அப்படியே ஒட்டுமொத்த வட உள் மாவட்ட பகுதி எல்லாமே திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லாமே இன்றைக்கு நள்ளிரவுக்குள் இந்த மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கடைசியில் சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் நள்ளிரவு சென்னைக்கு. ஆக இன்றைய மழைப்பொழிவு டெல்டாவிற்கு முன்னிரவு வரை தான். அதிகாலை, நாளை அதிகாலை இருக்காது. டெல்டாவிற்கு இன்றைக்கு முன்னிரவு வரை, மாலை முன்னிரவு, தென் மாவட்டங்களுக்கு மதிய மாலை, வட உள் மாவட்டங்களுக்கு மாலை இரவு, வடகடலோரம் இரவு நள்ளிரவு அதிகாலைக்குள் மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, நாளை எப்படி இருக்கும்? நாளை 6ஆம் தேதி திங்கட்கிழமை இதே போல மேற்கு தொடர்ச்சி மலையில் உயரழுத்தம் இருக்கும் என்கின்ற காரணத்தினாலே அந்த உயரழுத்தத்திலிருந்து குடைபோல் இறங்கக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோரத்தில் மழைப்பொழிவை தொடக்கும். நாளைக்கு கடலோர மாவட்டங்களுக்கும் அதற்கு உள்ளேயும் உள்ள பகுதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூரில் விருத்தாச்சலத்துக்கு கிழக்கே, அரியலூர் கிழக்கே, பெரம்பலூர் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். ஆனால் பெரம்பலூரோட கிழக்கு பகுதிக்கு இருக்கும் நாளைக்கு. அதே போல் இன்றைக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குங்க, பொறுத்திருந்து பாருங்கள், நள்ளிரவு வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது. அதே போல் செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, Tiruvannamalai, Tirupattur, Vellore, Ranipet, Chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கடலோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை உள்ளே இருந்து கடலோரம் வரும். உள்ளே அதிகபட்சமாக வேலூர் வரைக்கும், விருதாச்சலம் வரைக்கும், மத்தியில் திருச்சி வரைக்கும் உள்ளே. ஆனால் அதுக்கு மேலே கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரத்தில் இருக்காது. ஆனால் 7ஆம் தேதி, நாளை 6ஆம் தேதி குறைவான பரப்பில் தான் மழை இருக்குங்க. அது வேறு இருக்கும். மழை இத்தனை மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் இருக்கும். அதனை ஒட்டி உள்ள மாவட்டங்களுக்கும் இருக்கும் உள்ளே. அப்போ வந்து அரியலூர் வரைக்கும் இருக்கும், திருச்சி கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது குறைவான பரப்பில் ஒதுக்குதல் மழை இருக்கும். 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மிகவும் குறைவான பரப்பில் மழை இருக்கும். ஆகவே அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பொழிவுன்னா அந்த 7ஆம் தேதி எங்கே எதிர்பார்க்கலாம்னா தேனி, மதுரை, திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் மலைப்பகுதியில் இங்கிருந்து எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் மட்டும்தான் எதிர்பார்க்கலாம், பெருசாக இருக்காது. கடலோரமும் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். 8ஆம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். 7ஆம் தேதி 6ஆம் தேதி நல்லா பாருங்கள், 8ஆம் தேதி இடைவெளி கிடையாது. 8ஆம் தேதி இடைவெளி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் 6ஆம் தேதி 7ஆம் தேதி தான் இடைவெளி இருக்கும். அப்போலேருந்து நம்ம 6ஆம் தேதி 7ஆம் தேதி சொல்லிகிட்டு இருக்கோம். காலையில் 8ஆம் தேதி இடைவெளி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த நிகழ்வு செயலிழந்து விடும் என்பதனால, ஒட்டுமொத்தமாக பெரிய ஒரு தீவிரம் இல்லாமல் வரும் என்பதனால வடமேற்கு வெப்ப நீராவி காற்று 8ஆம் தேதியிலிருந்தே கிடைக்க தொடங்கிடும். ஆகவே 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழை. சரி, இப்போ இடையில நிற்க போகுதா? இல்லையே, தீவிரத்தில் குறைந்திருக்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும், காற்று பகுதி கூட இருக்கும், ஒதுக்கி இருக்கும். ஆனால் ஒதுக்குதலோடு இருக்கும். சரி, நாளைக்கு கடலோர மாவட்டங்கள், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய உள்பகுதிகள், உள் மாவட்டங்கள். நாளைய மறுநாள் அதாவது கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் இருக்கும். அதே போல் தான் 7ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள். 8ஆம் தேதி மீண்டும் பழையபடி தென் மாவட்டங்கள் தொடங்கி வட உள் மாவட்டங்கள் பெய்து பிறகு வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். 8ஆம் தேதி. 9 அதை விட கூடும், 10 அதை விட கூடும், 11 அதை விட கூடும், பரப்பிலும் அளவில் கூடும். 12ஆம் தேதி மதியமே வந்துடும் மழை. 13, 14 காலை 11 மணிக்கே வந்துடும். 15ஆம் தேதியெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவோட நேரம் கூடிடும். 17ஆம் தேதி 16, 17லாம் மழைப்பொழிவோட நேரம் கூடிடும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு வானிலை தான் இருக்கும். வடகிழக்கு பருவமழை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அக்டோபர் 18 அல்லது 19ஆம் தேதி வெளியிடப்படும். அன்றைக்கு தான் வடகிழக்கு பருவமழை உண்மையாக தொடங்கும். அதுவரை வடகிழக்கு பருவமழை திரும்புவதற்கான சாதகமான காற்று திசை மாறும் பொழுது ஏற்படக்கூடிய இரு காற்று இணைவு வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு. மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் பல இடங்களில் தொடங்கியிருக்கு. டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கும் வரும். கிருஷ்ணகிரியில் தொடங்கி இருக்கக்கூடிய மழையும் கடலோரம் வரும் சென்னைக்கு. அதே போல் சேலம் மாவட்டத்து மேற்கு கிழக்கு பகுதியில் தொடங்கி இருக்கிறதும் கடலோர மாவட்டங்கள் வரும். நாளைக்கு அதே மாதிரி கடலோர மாவட்டங்களுக்கு மழை இருக்குது. நாளை மறுநாளும் கடலோர மாவட்டங்கள் இருக்குது. 8ஆம் தேதி இன்னும் பரவலாகிவிடும். 6ஆம் தேதி 7ஆம் தேதி கடலோரம் தவிர்த்து உள்ளே தான் இல்லை, கடலோரம் மட்டும் இருக்கும். 6ஆம் தேதி 7ஆம் தேதி 8ஆம் தேதி பரவலாகிவிடும் அனைத்து மாவட்டங்களுக்கும். புரிந்து உணர்ந்து அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வருகிறது அறுவடை விவசாயிகளுக்கான ஆய்வறிக்கை.